இன்னொரு தலைமைத்தனம் சிறிதும் இல்லாத ஒரு சுயநலம் பிடித்த ஒரு மனிதனோட ஒப்பிடாதீர்கள். நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, கூத்தாடிகளை நம்பாதீர்கள், அவர்கள் உங்களுக்கு ஒன்றும் செய்ய போவதில்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன். இவர்கள் அனைவருமே அவர்கள் அவர்களை மாறி ஆடுறதுக்கு ட்ரை பண்றாங்களே ஒழிய, அவங்கள மாதிரி ஆகிறதுக்கு ட்ரை பண்றாங்களே ஒழிய இரண்டுமே நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது மயிலாட கண்டிருந்த வான்கோழி அப்படிதான் இவங்க எல்லாம். வான்கோழி கூட கிடையாது, என்ன கேட்டா சிட்டுக்குருவி மாதிரி இவங்க சின்னவங்க தான். நம்ம வந்து கொஞ்சம் அந்த முறைகள் தான் அவர்களை வெளியே அனுப்பட்டுமான்னு கேட்டும்போது அதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து பேசுறேன்னு சொல்லி ஒரு ரெண்டே நிமிஷம் தான் அவருடைய ரசிகர்களிடம் அவர் பேசினாரு. அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா அவங்க கலைஞ்சு போனாங்க. அப்போ அந்த முதல் தலைமுறை வாக்காளர்களை இந்த இப்படிப்பட்ட தலைவர்கள் தங்கள் கூட்டத்துக்கு பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்வையை பலி வாங்குறாங்க என்பதுதான் என்னுடைய வருத்தமாக இருக்கிறது. கடந்த சென்ற சில வாரங்களாக அனைத்து சோசியல் மீடியால பேசக்கூடிய பல மக்கள் இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. இதனால ஏதோ தவறு நடக்கலாம், ஏன்னா அங்க வந்து அந்த கூட்டத்தை இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை, இப்படி கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டத்தை காவல்துறையை வைத்து எப்படி இவர்களால் கட்டுப்படுத்த முடியும் என்று தெளிவான கருத்துக்களையும் பல பேருக்கு இப்போ நான் சொல்றேன். இதே பனையூர் வீட்டு வாசல், ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வீட்டுக்குள்ள வச்சுதானே இது பண்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இவர் வெளியில வந்தா அதுவாயிடும் இதுவாயிடும், நீங்களா ஹைப்பை கிரியேட் பண்றாங்க. இன்னொன்னு இந்த சோசியல் மீடியா கேமராவை தூக்கிட்டு போயிட்டு இதை வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டு ஒரு ஏன் நீங்க கட்டையும் கட்டுறீங்க? அந்த க கட்டையும் கூறுவதற்கா உங்களெல்லாம் வந்து அங்க வந்து இப்போ ஒரு மீடியா வச்சிருக்கீங்க, மக்களுக்கு நல்லதே சொல்லுங்களேன், மக்களை வழி நடத்துங்களேன். அந்த விஷயத்தெல்லாம் விட்டு எந்த இடத்துலையும் பிணம் விழுந்தா கூட நீங்க போனையும் கேமராவையும் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன?
மேடம், இந்த கரூர் நிகழ்வு பற்றி நம்ம பேசும்போது சில நடிகர்கள் தான் நம்ம மனசுக்கு ஞாபகம் வருது. என்னன்னா, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தார். என்ன சொன்னார்னா, நான் கட்சி ஆரம்பித்து ஒரு வேலை தோற்று போனால் என்னை நம்பி வந்தவர்கள் நிறைய பணத்தை இழக்க நேரிடும், மரியாதை இழக்க நேரிடும். அதனால நான் வந்து கட்சிக்கு வரல, என் சினிமா துறையை நான் தொடர்ந்துடுறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். நீங்கள் தெரியும். இப்போ Rajinikanth ஐ கம்பேர் பண்ணும்போது இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி கேட்குதுல.
ஏன்னா நான்லாம் வந்து ஒரு ரசிகையாக Rajinikanth உடைய ஒரு திரைப்படத்தை பதினேழு முறை பார்த்தவள் தான் நான். அந்த அளவுக்கு டைஹார்ட் ஃபேன் ஆஃப் Rajinikanth ஆக இருந்தது என்னுடைய இள வயதில் நான் இருந்தேன், இல்லைன்னா சொல்லலை. கட்சி ஆரம்பிக்க போறேன், என்னுடைய பர்த்டே அன்னைக்கு கொடியெல்லாம் நான் அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த பத்து பதினைந்து நாட்களில் என்னையே த தலைமைக்கு கூப்பிட்டாங்க. நான் வர முடியாதுன்னு சொன்னேன், அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் வர முடியாதுன்னு சொன்னேன். அப்பவும் நான் சொன்னேன், உங்க தலை நீங்க தலைவரா சொல்றவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டாருன்னு சொன்னேன். இன்னொரு தலைமைத்தனம் சிறிதும் இல்லாத ஒரு சுயநலம் பிடித்த ஒரு மனிதனோட ஒப்பிடாதீர்கள். மக்கள் தம் மீது வைத்திருந்த அந்த பாசத்தை மிஸ்யூஸ் பண்ணவங்க தான் ரெண்டு பேருமே. ரஜினி ரசிகர்களுக்கு வந்து எல்லா டைப்லயும் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா ஹார்ட் கோர் ரசிகர்கள் இருக்கவங்க எல்லாரையுமே நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபது வயசுக்கு மேலதான் இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ரசிகர் மன்றத்துல இருந்தவங்க. அந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பத்து நாளைக்குள்ள அவங்க எவ்வளவு கலாட்டா பண்ணாங்க, எவ்வளவு மக்கள் வந்து அவருடைய ரசிகர்கள் அந்த தொண்டர்கள் சொன்னவங்க ஹாப்பியா இருந்தாங்க, அவ்வளவு வாரி வாரி செலவு பண்ணாங்க. நான் கட்சி ஆரம்பிக்கல, எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாரு. சோ நான் திரும்பவும் சொல்ல வர்றது இதுதான், நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, கூத்தாடிகளை நம்பாதீர்கள், அவர்கள் உங்களுக்கு ஒன்றும் செய்ய போவதில்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் என்று அழைக்கக்கூடிய புரட்சி தலைவரும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் தான். இவர்கள் ரெண்டு பேரும் தான் மக்களை பற்றி சிந்தித்த ஒரு சினித்துறையிலிருந்து வந்தவர்களே தவிர மற்ற யாருமே அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை ஏழை மக்கள் மீதும் தமிழக மக்கள் மீதும் செலுத்தவில்லை என்பது எல்லாருக்குமே தெரியுது. நானும் இல்லை, நீங்க ஏதாவது ஒரு திமுக காரரை போய் கேட்டாலும் சொல்லுவாங்க, மற்ற யாரை போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. புரட்சி ஏன் அவ்வளோ துரைமுருகனே அவரே ஒரு பேட்டியில் இப்ப ரீசெண்டா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, எனக்கு வந்து என்னை கூப்பிட்டு கேட்டாரு, எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு என்ன ஒரு தடவை கேட்டார். உன் தகப்பன் இறந்ததை கூட எனக்கு சொல்லவில்லைன்னு கேட்டபோது ஏன் கேட்ட அவ்வளவு கெட்டவனாக போய்விட்டேன் நான் இந்த ராமச்சந்திரன் என்று அவர் கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், ஐயா என்னை படிக்க வைத்தவர் நீங்கள், எனக்கு வாழ்வு கொடுத்தவர் நீங்கள், ஆனால் இன்றைக்கு என்னுடைய தலைவர் வந்து கருணாநிதி அவர்கள், அதனால் நான் உங்களிடம் சொல்லவில்லைன்னு சொன்னேன். பரவாயில்லன்னு கட்டி தழுவி கூப்பிட்டார். அதாவது ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மாற்று சிந்தனையுடைய ஒருத்தருடைய தகப்பன் இருந்ததை கூட தன்னிடம் அழைத்து என்னை ஏன் கூப்பிடலன்ற அளவுக்கு உரிமையோடு கேட்கக்கூடிய நிலையில் இருந்தவர் தான் புரட்சி தலைவர். அப்படிப்பட்ட புரட்சி தலைவரோட ஈக்குவலா இங்க யாருமே இனிமேல் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர்களுக்கு ஈக்குவலா இனிமேல் இங்க யாரும் பிறக்கவும் முடியாது. இவர்கள் அனைவருமே அவர்கள் அவர்களை மாறி ஆடுறதுக்கு ட்ரை பண்றாங்களே ஒழிய, அவங்கள மாதிரி ஆகிறதுக்கு ட்ரை பண்றாங்களே ஒழிய இரண்டுமே நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது மயிலாட கண்டிருந்த வான்கோழி அப்படிதான் இவங்க எல்லாம் வான்கோழி கூட கிடையாது. என்ன கேட்டா சிட்டுக்குருவி மாதிரி இவங்க சின்னவங்க தான். புரட்சி தலைவருடைய புகழை அவருடைய இவர்கள் வந்து யூஸ் பண்ண பாக்குறாங்க. அதெல்லாம் எந்த காலகட்டத்திலும் நடக்காது.
மேடம், இதே மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்தலாம். என்னன்னா, நடிகர் Ajithkumar அவர்கள் கூட எந்த காலத்திலும் என் ரசிகர்களை நான் என் சுயலாபத்துக்காக நான் பயன்படுத்த மாட்டேன், எந்த அரசியல் ஆர்வமும் எனக்கு கிடையாது, எனக்கும் தனி அரசியல் விருப்பு வெறுப்பு உண்டு, அது என்னோடவே முடியட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிகழ்வு நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப மற்ற நடிகர்களை காட்டிலும் இவர் வந்து நான் வரவே மாட்டேயா, என்னை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்ல மேடம்.
இந்த மீடியா மூலமா பல பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்கள் மனதில் வந்து ரசி அவர்கள் ரசிகர்கள் ரசிகர்களாக இருக்கட்டும். இன்னைக்கு நல்லா படம் ஓடுச்சுன்னா அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, படம் ஓடலைன்னா இப்போ டிஸ்கரேஜ் பண்றாங்க, அதுக்கு ஒரு ஒரு கூட்டம் போட்டு இது பண்றாங்க. இப்போ இது இதே சம்பவம் வந்து திருச்சியில தான் நடந்தது, உங்களுக்கே தெரியும். இந்த நீங்க குறிப்பிடுகின்ற சம்பவம் வந்து ஒரு அஜித்தை பற்றி அவர்கள் பற்றி பேசணும்னா ஒரு குறிப்பிட்ட சம்பவம், அவர் வந்து இந்த ரைஃபிள் ஷூட்டிங் ஏதோ ஒரு இதுக்காக அங்க ஒரு ஸ்போர்ட்ஸ்க்காக அங்க வந்திருக்காரு. திருச்சி வந்திருக்கிற நேரத்துல அவர் வந்து யாரிடமும் சொல்லாமல் கொள்ளாமல் அவர் வந்து எப்பவுமே நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் தனிப்பட்ட முறையில் தான் சொல்வாரு. அப்படி போயிருக்கும் போது அங்க என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்ததை அறிஞ்சு நல்ல கூட்டம் வந்து அங்க கூட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடியாம போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க, அடிதடி போ இது பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் அந்த முறைகள்னால் அவர்களை வெளியே அனுப்பட்டுமான்னு கேட்டபோது அதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து பேசுறேன்னு சொல்லி ஒரு ரெண்டே நிமிஷம் தான் அவருடைய ரசிகர்களிடம் அவர் பேசினாரு. அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா அவங்க கலைஞ்சு போனாங்க. ஸோ அந்த கட்டுக்கோப்பு இங்க இல்லை. நான் திரும்பவும் சொல்றேன், அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்த ஆரம்பத்திலேருந்து இந்த மாதிரி அவருடைய ரசிகர்களை அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அது அது வந்து வாழ்த்துக்குரியது. அஜித்துடைய அந்த அணுகுமுறை என்பது வாழ்த்துக்குரியது.
ஆனால் இங்க Vijay மேட்டர்ல என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, Vijay வந்து ஒரு நடிகர் என்ற நிலையிலிருந்து மாறி மக்கள் தலைவனாக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச போதே அவர் தன்னுடைய தொண்டர்களை, தன்னுடைய ரசிகர்களை எப்படி தன் கட்சியின் தொண்டர்களாக மாற்ற வேண்டும் என்ற அணுகுமுறையில் தீவிரமாக அவர்கள் கண்காணித்து இருந்தால், அதற்குரிய முறையான வேலைகளை அவர்கள் செய்திருந்தால் இந்நேரத்துக்கு இந்த தொண்டர்கள் வந்து அரசியல் கட்சி தொண்டர்கள் போல நடந்திருப்பாங்க. ஆனா நீங்க நேத்து ஒரு விஷயம் வீடியோ ஒண்ணு இன்னைக்கு வெளியாயிருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா அவர் வர பஸ் பின்னாலேயே வந்து அந்த பஸ்ல அடிபட்டு ஒரு ரெண்டு பேர் இறந்திருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். இதுவும் நடந்திருக்கிறது. அப்போ அந்த அவரை வந்து பார்க்கணுன்ற வெறியில இருக்கிற இப்படிப்பட்ட இந்த இந்த இளைஞர்கள் வந்து இந்த த சமுதாயத்தை எங்கே கொண்டு போக போறாங்க சொல்லுங்க? அப்போ அந்த முதல் தலைமுறை வாக்காளர்களை இந்த இப்படிப்பட்ட தலைவர்கள் தங்கள் கூட்டத்துக்கு பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்வையை ப பலி வாங்குறாங்க என்பதுதான் என்னுடைய வருத்தமாக இருக்கிறது. இதுல நிறைய வருத்தங்கள் இருக்கிறது. ஆளும் திமுக, இப்ப நீங்க சொன்னீங்க அஜித்தை பத்தி சொன்னீங்க, அஜித்தை பற்றி எத்தனையோ விஷயங்களை அவங்க பேசுறாங்க, எத்தனையோ சொல்றாங்க. அவர்களுக்கு வந்து சினிமா வெளிச்சம் இருக்கும் வரை அவர்கள் சினிமாவில் நடிப்பார்கள். அந்த அவர்களுக்கு வயதாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து அரசியலுக்கு வருகிறார்கள். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்பிஏ படிக்கணும்னா பிஏ படிக்கணுன்ற மாதிரி அரசியலுக்கு வரணும்னா சினிமாவில் இருக்கணுன்ற ஒரு கருத்தை மக்களிடையே இவர்கள் புகுத்தி கொண்டிருக்கிறார்கள், தவறான கருத்தை புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து மக்கள் இப்படிப்பட்ட இந்த ஃபேன்சியான இவர்கள் இப்படி கூறுகிறாங்க பாத்தீங்களா, நான் நான் வந்து இப்போ நீங்க Vijay யை பத்தி பாத்தீங்கன்னா எல்லாரையுமே அவர் குற்றம் சொன்னார். சரி, நீங்க எல்லாரையும் குற்றம் சொல்றீங்க, நீங்க என்ன பண்ண வந்தீங்க நினைக்கிறீங்கன்றது நீங்க சொல்லவே இல்லை. ஆனா இப்போ அறிவிச்சிருக்கிறத இப்பதான் கேள்விப்பட்டு ஒரு இருபது லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறதாக அவருடைய இறந்த குடும்பங்களுக்கு கொடுத்திருக்கிறதா சொல்றேன். அந்த இருபது லட்சம் இருபது லட்சம் ரூபாயை வச்சு நீங்க அந்த குடும்பத்தை நீங்க வந்து வாழ்விச்சிட முடியுமா சொல்லுங்க? இதுக்கு நீங்க முழுமையான மனதார பொறுப்பேற்று இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு நீங்க எங்க நீங்க யாரோட போராடணும்? உங்களுக்கு உரிய இடங்கள் அலோகேட் பண்ணப்படலைன்னா நீங்க அங்க இருக்கிற காவல்துறையோட போராடணும். ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக நீங்க ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தா கூட அனைத்து கட்சியினரும் தொண்டர்களும் கூட அனைத்து கட்சி தலைவர்களும் கூட உங்களோட வந்து நின்று இருப்பாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு முறையற்ற ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த அவ கட்சிக்கும் சரி Vijayக்கும் சரி என்னுடைய கடும் கண்டனங்கள். அதே மாதிரி இதை முறைப்படுத்த தவறிய ஆளும் அரசாங்கம் தயவு செய்து அவர்கள் அனைவரும் ராஜினாமா செஞ்சுட்டு போயிடணும். ஏன் கேட்டீங்கன்னா அவர்கள் இந்த விஷயத்தில் காட்டிய பரபரப்பை கொஞ்சம் பாருங்களேன். வேங்கை வயல் விஷயத்திற்காக செல்லாதவர்கள், கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்த போது செல்லாதவர்கள், இன்னும் எத்தனையோ விஷயங்களுக்கு கவின் வந்து அந்த ஆவண படுகொலை செய்யப்பட்ட ஆணவ படுகொலை செய்யப்பட்ட போது அங்க போய் அவங்க என்ன ஏதுன்னு விசாரிக்காதவங்க, இப்படிப்பட்ட இந்த கும்பல் உடனடியாக இங்கே எத்தனையோ படுகொலைகள் நடந்து எத்தனையோ விஷயங்கள் அதுக்கெல்லாம் செல்லாத இவர்கள் இவ்வளவு அவசரமாக உடனடியாக அங்கே சென்றது. மேலும் இரவு வந்து தனி விமானத்தில் முதல்வர் அவர்கள் உடனடியாக கரூருக்கு சென்றது. கரூருக்கு செல்வதற்கு முன்னாலேயே இறந்த அவர்களுடைய குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் அறிவித்தது. இப்படி எல்லாத்தையும் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா இதிலும் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது. இது வந்து இந்த நடவடிக்கை எப்படி அதாவது வரவேற்புக்குரியதோ அதே அளவிற்கு அந்த அந்த நடவடிக்கைகள் சந்தேகத்துக்குரியதாகவும் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. அப்போ இருவருமே ஈக்குவலா, திமுகவும் தப்பு பண்ணியிருக்கு, Vijay அவர்களுடைய தாவேக்காவும் தப்பு பண்ணியிருக்கு. நான் என்ன சொல்றேன், இரண்டு பேருமே தமிழகத்திலிருந்து விலகி இருங்கள். தமிழக மக்கள் மிகவும் செழிப்பாக இருப்பார்கள், நம்பிக்கையாக இருப்பார்கள், நல்லவர்களாக இருப்பார்கள். தாயை இழந்த பிள்ளைகளும், மனைவியை இழந்த கணவனும், கணவனை இழந்த மனைவியும், குழந்தைகளை குடும்ப தலைவனை இழந்த குழந்தைகளும் கதறுகின்ற அந்த காட்சி வந்து பார்க்க கொடூரமாக இருக்கு. இதை வந்து மற்ற ஸ்டாம்பேட் விஷயத்தோட த வந்து நீங்க பண்ணாதீங்க. அதாவது தவறி செய்வதுதான் தவறாக இருக்குமே ஒழிய தப்பு என்பது தெரிந்தே செய்வது. இங்க இந்த மாதிரி கூடுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு என்று. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கடந்த சென்ற சில வாரங்களாக அனைத்து சோசியல் மீடியால பேசக்கூடிய பல மக்கள் இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. இதனால ஏதோ தவறு நடக்கலாம், ஏன்னா அங்க வந்து அந்த கூட்டத்தை இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இப்படி கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டத்தை காவல்துறையை வைத்து எப்படி இவர்களால் கட்டுப்படுத்த முடியும் என்று தெளிவான கருத்துக்களையும் பல பேருக்கு. இப்போ நான் சொல்றேன், காவல்துறையினரை நான் குற்றம் சொல்லாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், அவர்கள் கை கட்டப்பட்டு இருந்தால் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அவர்களால் முடிந்ததை அவர்கள் செய்து கொண்டு தான் அந்த இடத்தில் இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஏன்பா எங்களுக்கு இந்த இடத்தை கொடுக்குறீங்க, இந்த இடம் எங்களுக்கு பத்தாது, நான் கேன்சல் பண்றேன்னு சொல்லியிருந்தா கூட இதே பனையூர் வீட்டு வாசல், ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வீட்டுக்குள்ள வச்சுதானே இது பண்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இவர் வெளியில வந்தா அதுவாயிடும் இதுவாயிடும், நீங்களா ஹைப்பை கிரியேட் பண்றாங்க. இன்னொன்னு, இந்த சோசியல் மீடியா கேமராவை தூக்கிட்டு போயிட்டு இதை வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டு ஒரு ஏன் நீங்க கட்டையும் கட்டுறீங்க? அந்த க கட்டையம் கூறுவதற்கா உங்களெல்லாம் வந்து அங்க வந்து இப்போ ஒரு மீடியா வச்சிருக்கீங்க, மக்களுக்கு நல்லதே சொல்லுங்களேன், மக்களை வழி நடத்துங்களேன். அந்த விஷயத்தெல்லாம் விட்டு எந்த இடத்துலையும் பிணம் விழுந்தா கூட நீங்க போனையும் கேமராவையும் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? ஸோ இதையெல்லாம் விட்டு விட்டு தமிழக மக்கள் பழைய மாதிரி இருக்கணும்னா அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி அந்த மாய ஒரு கட்டுப்பாட்டிலேருந்து இவங்கெல்லாம் வெளியில வரணும். இப்ப இது இந்த விஷயம் முழுக்க முழுக்க நீங்க எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த விஷயம் முழுக்க முழுக்க கண்டனத்துக்குரியது. அஜித் அவர்கள் செயலை நாம் பாராட்டினாலும் அவர்கள் தலைவராக இருக்க வேண்டும் என்றால் அந்த மக்களுடைய உயிரை பற்றியும் அவர்களுடைய அதாவது அவர்களுக்கு உரிய உரிமையை பற்றியும் இவர்கள் சிந்திக்கட்டும். அதை சிந்திக்காத யாரும் தலைவர்களாக ஆகவே முடியாது.
இது போல நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இவர் கட்சியில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா மாநாடு போட்டால் இறந்துடுறாங்க, ரெண்டாவது மாநாடு போடும்போது இறந்துடுறாங்க, அடுத்த பேரணி ஊர்வலம் நடத்தினாலும் இப்போ பார்த்தீங்கன்னா கரூர்லேயும் சமீபத்தில் அத்தனை உயிர்கள் பலி கொடுத்துருக்காங்க. இவருக்கு திரும்பவும் வந்து இந்த மாதிரி பர்மிஷன் கிடைக்குமா? அதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல.
இல்ல, நீங்க பர்மிஷன் கிடைக்குமான்னு கேக்குறீங்க. பத்து நாளைக்கு முன்னால் அதே இடத்துல அதிமுகவுடைய கூட்டம் ஒன்று நடந்தது. அவங்களுக்கும் வந்து அதிமுக எங்களுக்கும் எங்களுக்கும் வந்து அந்த ரவுண்டானா மைதானம் கொடுக்காம இந்த இடம் தான் கொடுத்தாங்க, ரைட்டுங்களா? அப்போ அங்க கூட்டம் நடந்தது. அங்கவும் எப்படிப்பட்ட கூட்டம் வந்தது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்போ இந்த கட்சியில் அதிமுக என்ற கட்சியில் இருப்பவர்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட தொண்டர்கள். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர்கள் புரட்சி தலைவர்களுடைய பக்தர்கள். அப்படி இருக்கிறவங்க புரட்சி தலைவர் மறைவுக்கு பின்னும் அந்த கட்சியை சரியாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற ஒரு தலைமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இப்படி இருக்கும் பொழுது அதே இடத்துல ஒரு கூட்டத்தை சிறப்பாக நடத்தினாங்க. அந்த டைம் மிஸ் ஆகாம கரெக்டான நேரத்துல கரெக்டா பண்ணி எல்லாம் முடிச்சாங்க. இப்போ நீங்க சொல்றீங்க ராத்திரி எட்டு மணிக்கு மேல நடந்ததுனாலதான் இது வந்து கரண்ட் கட் பண்ண வேண்டி இருந்ததுன்ற ஒரு செய்தியும் உலா வருகிறது.
ஆனா நான் என்ன கேட்கிறேன், கண்டி அது கூட உண்மையாக இருக்கலாம். அந்த கம்பிகளில் ஏறி இந்த இந்த இளைஞர்கள் வந்து நின்று கொண்டு அவர்கள் தன்னிலை மறந்து ஆடிக்கொண்டிருந்த அந்த நடிகனுடைய ரசிகர்களை தான் நான் அங்கே பார்க்கிறேன். அப்போ அவங்க எல்லாம் அங்க இருக்கும் பொழுது ஒருவேளை கரண்ட் கட் பண்ணாம இருந்திருந்தால் அதாவது பலி எண்ணிக்கை அதிகமாக கூட ஆகி இருக்கலாம். ஆனால் நீங்க வர வேண்டிய டைம் என்னங்க? மதியம் பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏங்க ராத்திரி ஏழு மணிக்கு போறீங்க? சோ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்படி என்ன மக்கள் வெள்ளத்துல நீங்க வந்துட்டீங்க? இதெல்லாம் ஒரு ட்ரெண்டா பண்ணிட்டு இருக்காங்க. சசிகலா அம்மையார் பண்ணாங்க பாத்தீங்களா, அங்கேருந்து பெங்களூர்ல இருந்து இங்க வரதுக்கு ஒன்றரை நாள் ஆக்கி, இதெல்லாம் ஒரு ட்ரெண்ட். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இப்ப இருக்கிற சோசியல் மீடியால இதை போட்டா இதை வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம், அதை வைத்து இவர்கள் வந்து அதிகபட்ச சீட்டு வாங்குறதோ இல்ல மக்களிடம் தன்னை பெருமையாக காமித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் மக்கள் உண்மை உண்மையை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை இப்படிப்பட்ட இந்த சோகால்டு இவங்க இந்த மாதிரி வந்து புதுசா உருவாகி நான் வந்து கட்சி தலைவன் ஆயிட்டேன், என் பின்னால் ஓட்டு இருக்கு, அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி புரளியை கிளப்பி கொண்டிருக்கிற இவர்கள் தயவு செய்து அடங்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இவருடைய இருபது லட்சமோ அரசாங்கம் கொடுக்கிற பத்து லட்சமோ அந்த குடும்பத்தை திரும்ப அந்த குடும்பத்தை திரும்ப வந்து வாழ்விக்காது. அதனால இரண்டு பேர் செய்த தவறுகளுக்கு இவர் கட்சியை கலைக்கட்டும், அவர் ஆட்சியை கலைத்து விட்டு செல்லட்டும்.
மேடம், இவ்வளோ நேரம் பொறுமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம். நம்ம தொடர்ந்து மீண்டும் பயணித்துக் கொண்டே இருக்க போகிறோம். Thank you very much madam. Thank you.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.